பாலஸ்தீன் நாட்டின் கடற்கரை பகுதியிலுள்ள பெலிஸ்தியா சமவெளியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். யோபாவுக்கு தெற்கே எகிப்தின் எல்லையை நோக்கி விரிந்து பரந்துள்ளது பெலிஸ்திய சமவெளி. இதனை விடுதலை பயணம் 13ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தையிலே நாம் பார்க்க முடிகின்றது. இதன் எல்லையிலே கிமு 13ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பெலிஸ்தியர்கள் என்ற இனத்தார் வாழ்ந்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பெலிஸ்தியர்களுடன் முதல் முதலில் தொடர்பு கொண்ட கிரேக்கர்கள் இப்பகுதியை பிலிஸ்தீன் என அழைத்தனர். பிறகு கிபி 4 மற்றும் 5ஆம் நூற்றாண்டுகளில் இப்பெயரையே திரித்து நாடு முழுவதையும் குறிக்கும் பாலஸ்தீனாக மாற்றிவிட்டார்கள் என அறிஞர்கள் கூறுகிறார்கள். நானிலம் புகழும் நாட்டிற்கு பாலஸ்தீன் என்ற பெயரேற்றமும் பெருமையும் இப்புல்வெளியையே சார்ந்ததாகும்.